ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to Kaniworld. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய SPB silks தான் வந்திருக்கோம். முகூர்த்தம் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம ஷாப்பும் பார்த்திங்கன்னா பயங்கரமான களையும் கட்டிருச்சு. நிறைய புது வரவு கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்கு அப்புறம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பட்டு புடவைகளை கொண்டு வந்திருக்காங்கங்க. 1000லேருந்து 3000 வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம 1000லேருந்தே கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கணுன்னு வந்து விருப்பப்படுவாங்க. போன தடவை வீடியோவில் பியூர் சில்க் மார்க் முத்திரையோடு இருக்கக்கூடிய பட்டு புடவைகள் எல்லாமே வந்து போட்டோம். பட்ஜெட்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணியிருந்தீங்க. இது பட்ஜெட் சாரீஸ் தான் எல்லாமே பார்த்திங்கன்னா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணுக்கே வந்து நீங்கள் வேர் பண்ணலாம். 1500, 1000க்குள்ளலாம் பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு சிம்பிளான மேரேஜ் ஃபங்க்ஷன் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் கிஃப்டிங்க்காக நீங்கள் பண்ணுறீங்க, வாங்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா ட்ரெண்டியான நிறைய ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சாஃப்டான பட்டில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லேவண்டர் கலரில் 1190 ருபீஸ் மட்டும்தான். இதில் வந்து நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ்லாம் பார்த்திங்கன்னா பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1290 ருபீஸு. அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் ஸ்டோன் லெஸ்ஸு, இதில் ஸ்டோனோட வரும், அவ்வளோதான். அதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு 100 ருபீஸ் டிஃப்ரெண்ட்டில் நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, சரிங்களா? ஜஸ்ட்டு சாம்பிள்ஸ் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஷாப்பில் ஆன்லைன் ஷாப்பிங் வந்து அவைலபிளுங்க. ப்ளவுஸ் பாருங்கள், குட்டி குட்டி புட்டாஸ் அந்த மாதிரி ப்ளைன் ப்ளவுஸாக வந்திருக்குது. சூப்பராக இருக்கும். நல்லா கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டான அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் பெரிய பெரிய புட்டாஸோட அதில் ஸ்டோன் ஒர்க்கோட வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாகவே வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நான் காமிக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செலக்டிவ் பீசஸாக எடுத்து வச்சு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணாலுமோ இல்லாட்டி நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணாலுமே உங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. அதுவும் நீங்கள் ஒரு பொண்ணுக்கே வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஒரு 1500 ரேஞ்சிலலாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கிடைக்கும். நல்லா கிராண்டான லுக் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் கலர்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்துருக்குது. 1650 மட்டும்தான். இப்போ வந்து ட்ரெண்டே வந்து டார்க் கலர் புடவையில் லைட் கலரில் இருக்கக்கூடிய ப்ளவுசஸ் தான் ட்ரெண்டேமோ. அந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே நம்ம ஷாப்பில் இப்போ வந்திருக்குது.
இது மட்டும் இல்லைங்க, பியூர் சில்க் மார்க் புடவைகளுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து ஆஃபர் போயிட்டுருக்குது. சூப்பர் சூப்பரான கலர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலர், நிறைய பேருக்கு ஃபேண்டா கலர் ரொம்ப பிடிக்கும். 1390 தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து ப்ளவுஸ் வந்து இன்னுமே ஹைலைட் தாங்க. ப்ளவுஸு உங்களுக்கு பல்லு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் எல்லாமே ஜஸ்ட்டு சாம்பிள்ஸாக தான் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த முகூர்த்தம் சீசன் அப்படிங்கிறனால யாராவது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும், இல்லை உங்கள் ஃபேமிலி சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்க வீட்டுக்குனாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எஸ்பிபி சில்க்ஸை பொறுத்த வரைக்குங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் கொடுப்பாங்க. அதுதான் அவங்களோட இன்னுமே ஹைலைட்ஸு. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு, கலரு எல்லாமே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அது ட்ரெண்டியாகவும் இருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வேர் பண்ணி பார்த்து கூட நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. 1650 மட்டும்தான். உண்மையாகவே சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸுங்க. உண்மையாகவே இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடைக்கும். நம்ம ஷாப்பில் மட்டும்தான் கிடைக்கும். அந்தளவுக்கு பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மயில் புடவைன்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான் மயில் புடவையில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது அப்படியே உங்களுக்கு பியூர் பட்டு மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுவும் 1650 மட்டும்தான். நீங்கள் வெளியிலலாம் பார்க்கும்போது 2000 3000க்கு நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். கான்ட்ராஸ்டான ப்ளவுஸோடையே வந்துடும். உண்மையாகவேங்க இதை நம்ம கட்டணும் அப்படின்னா 3000 4000மான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய புடவைகள் தான் இப்போ நம்மளுக்கு எடுத்து காமிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லை, நம்ம ஷாப்பில் நிறைய ரெகுலர் அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்கோம். எல்லா ஃப்ளோர்லேயுமே கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே நம்ம ஃபேஸ்புக் பேஜில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா பேஜை ஃபாலோ கொடுத்து வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சிக்க முடியும். இது மட்டும் இல்லைங்க, ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸாகவும் உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் இன்னும் நிறையா விதவிதமான சூப்பர் சூப்பரான வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அதிலேயே நான் கொடுத்துட்ருக்கேன். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நானும் நல்ல நல்ல வீடியோஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நம்ம ஃபேஸ்புக் பேஜில் 50,000 ஃபாலோவர்ஸ் வந்துட்டீங்க. இந்த குறைஞ்ச மாதத்துக்குள்ளேயே இவ்வளோ ஒரு ஃபாலோவர்ஸை நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னோடய ஒர்க்கையும் நான் கரெக்டாக பண்ணுறேன்னு நம்புகிறேன். நானும் இன்னும் நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நான் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கேன். கண்டிப்பாக இதை மாதிரியே உங்களோட ஆதரவை வந்து எனக்கு கொடுத்துட்டே இருங்க. நானும் நல்ல நல்ல வீடியோஸை உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோவில் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். இன்னும் அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸ் 365 டேஸுமே ஏதோ ஒரு ஆஃபர் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த அப்டேட் ஆஃபர்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ்பிபி சில்க்ஸ் ஆஃபர்னு மட்டும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நான் சொன்ன மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்க்குறோம் இல்லையா வரும்னு நினைக்கிறீங்க. ஒரு லைக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக நம்ம போட்ட உடனேமே இமீடியட்டாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து நின்றும். அதனால தான் உங்களை லைக் கொடுத்து வைக்க சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.